அனைவருக்கும் வணக்கம். நம்ம மக்காச்சோளம் ஊனி கிட்டத்தட்ட 75 நாளைக்கு மேலே ஆச்சு. கருது பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்திருக்குது. இந்த டைம் வந்து புழு அதிகமாக வந்ததுனால வந்து மருந்து தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மருந்துக்கு மேலே அடிக்க வேண்டியதாக போச்சு. நம்ம மக்காச்சோளம் ஊனுது பார்த்திங்கன்னா டிஹால்ப்பு கம்பெனி தான் ஊன்னா. சோளம் தட்டு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. கருதும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக அதிகமாக தான் வந்திருக்குது. தண்டு அந்தளவுக்கு ஊக்கமாக இருக்குது, அந்தளவுக்கு வந்து கருது நீட்டமாக இருக்குது. சைலேஜுக்கு விட்டால் டன்னு வந்து 2600 ரூவாய்க்கு வந்து வெட்டுறாங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனில் வந்து வெட்டினா 2600 ரூவா சைலேஜ். ஏக்கராக்கு 15லேருந்து 20 டன் வரும்னு சொல்கிறாங்க. நம்ம கருது விட்டோம்னா 30லேருந்து 35 மூட்டை வந்து ஏக்கராக்கு வரும். 2 ஏக்கராக்கு குறைஞ்சது ஒரு 60லேருந்து 70 மூட்டைக்குள்ளே வரலாம். அதனால் நம்ம வந்து கருதுக்கே விட்டுறலான் இருக்கிறோம். சோளம் பார்த்திங்கன்னா ஒரு 2500 2600க்கு தான் போகுது சோளமும். தட்டும் பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 800 1000 ரூபாய்க்குள்ள விசு விற்கலான் இருக்கிறோம். ரெண்டாவது அதாவது வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இதில் மொத்த செலவு எவ்வளோ மிச்சம் அப்படிங்கிறது நம்ம 110 நாளுக்கு மேலே தான் தெரியும் எல்லா வேலை முடிஞ்சதுக்கப்புறம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.